வணக்கம். Nandhinisvibes பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் சிறப்பான ஒரு வீடியோவா இந்த வீடியோ இருக்கும்னு நம்புறேன். ஆன்மீக அலை சேனல்ல நான் ஏற்கனவே கொடுத்த ஒரு பதிவு தான். ஒரு பூஜையோட, அது எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, ஒரு பூஜையோட இணைந்து குங்குமச்சிமிழ் கலெக்ஷன்ஸை நான் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே கண்ணுக்கு விருந்தா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். குங்குமச்சிமிழ் அப்படிங்கிறது மங்களத்தோட அடையாளமா நம்ம வீட்டில் தாம்பூலத்துல முக்கியமா இடம்பெறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. மஞ்சள் குங்குமத்தோடு தான் நம்ம எல்லா மங்களகரமான காரியங்களுமே தொடங்குவோம். Nandhinisvibes பார்த்துட்டு இருக்கிறவங்கள நிறைய பேர் ஆன்மீகம் தொடர்போடு இருக்கிறதுனால இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒவ்வொரு மாசமும் ஏதாவது ஒரு அக்கேஷன், அதாவது முக்கியமான பண்டிகைகள் வரும்போது அதனுடைய நினைவா நான் ஒரு குங்குமச்சிமிழ் வாங்குறத ஒரு பழக்கமா வச்சு அப்படி சேர்த்தது தான். சமீப காலமாக தான் சேர்த்துட்டு இருக்கேன். ஒரு 6 மாசம் 8 மாச காலகட்டத்துக்குள்ள நான் சேர்த்த கலெக்ஷன்ஸ் தான் இது. இன்னும் நிறைய கலெக்ஷன் சேரும்போது நெக்ஸ்ட் வெர்ஷன் அப்டேட்டட் வெர்ஷனா கொடுப்பேன். இப்போ இன்னைக்கான பதிவுல ஒரு 20 குங்குமச்சிமிழ் உங்ககிட்ட நான் காட்ட போறேன். அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பிள்ளையார் குங்குமச்சிமிழ். இதுல பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல பிள்ளையார் சித்தி புத்தியோட இருக்கக்கூடிய திருமண காட்சி. நிறைய 33 கோடி தேவர்கள், மும்மூர்த்திகள், முப்பெரும் தேவியர்லாம் சொல்லுவோம் இல்லையா, எல்லாரும் இருக்கிற மாதிரியான ஒரு அழகான திருமண காட்சி தான் நீங்க பாக்குறீங்க. இதுல நிறைய கெம்பு கல்லுல ஸ்டோன்ஸ் எல்லாம் பதிக்கப்பட்டு ஃப்ரண்ட்ல தான் இந்த லாக் இருக்கும். இங்கேயும் சுத்தி நிறைய நடன மங்கையர் டான்சிங் பண்ற மாதிரியும் வாத்தியங்கள் இசைக்கிற மாதிரியும் ஃபுல்லா வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ஆர்னமெண்டலான ஒரு குங்குமச்சிமிழ். இதோட லாக் ஓபன் பண்ணா 3 கம்பார்ட்மெண்ட் இதுல இருக்கும். இதுல வந்து நம்ம மஞ்சள், குங்குமம், விபூதி வச்சுக்கலாம், அல்லது எப்படி வேணாலும் நம்மளோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி 3 பொருட்களை நம்ம தேர்ந்தெடுத்துக்க முடியும். இப்படி ஒரு குங்குமச்சிமிழ் ஃபர்ஸ்ட் பிள்ளையார்லேருந்து ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக இதை காட்டுறேன். இப்போ நீங்க பாக்குறது ராம் பரிவார் குங்குமச்சிமிழ். இந்த குங்குமச்சிமிழ்ல ராம், லக்ஷ்மண், சீதா பிராட்டி இருக்காங்க. ஆஞ்சநேயர் பாருங்க, அந்த லாக்ல இருப்பாரு. அதுதான் இந்த குங்குமச்சிமிழ்ல ரொம்ப விசேஷமானது. அவர் கை கூப்பி ராம பக்தனா தன்னை வெளிப்படுத்திக்கிற மாதிரி ஒரு குங்குமச்சிமிழ், பெட்டி மாதிரி அமைப்பு. ஸோ நம்ம இதை பிடிச்சி இந்த 2 பக்கமும் உள்ள நாபை வந்து பிடிச்சி இழுத்தோம்னா ஒரு பெட்டி மாதிரி அழகா வரும். அதுக்கப்புறம் லாக் பண்ணணும்னா உள்ள அப்படியே ஒரு ஸ்லைடிங், நம்மளோட இந்த ட்ராலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இது. ஃப்ரண்ட்ல ஆஞ்சநேயர் இருக்காரு, ராம் பரிவார் குங்குமச்சிமிழ்.
இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மகாலட்சுமி தாயார் தாமரைப்பூ மேல உட்கார்ந்துருக்காங்க. பொதுவா நமக்கு மகாலட்சுமி தாயாருக்கு ரெண்டு பக்கம் கஜலட்சுமியா ரெண்டு யானை இருக்கும் இல்லையா? இங்க பாத்தீங்கன்னா மயில் இருக்கும், ரெண்டு பக்கமும் மயில். ஆனா யானை மிஸ் ஆகாம சுத்தி யானைகள் வரும். இங்க பாத்தீங்கன்னா வரிசையா யானைகள் புடை சூழ இருக்கிற மாதிரி ஒரு ஆபரண பெட்டி மாதிரி, நம்ம நகையெல்லாம் போட்டு வச்சுக்கிற பெட்டி வந்து அந்த காலத்துல ராணி மகாராணி எல்லாம் எப்படி ஆபரண பெட்டி வச்சிருப்பாங்களோ அந்த ஷேப்ல இருக்கக்கூடிய குங்குமச்சிமிழ். இதனுடைய உள்பாகம் இப்படி இருக்கும். நிறைய குங்குமம் போட்டு வச்சுக்க முடியும். அடுத்த குங்குமச்சிமிழ் பாருங்க. பெருமாள் இருக்காரு, சங்கு சக்கரதாரியா இருக்காரு. கீழே மகாலட்சுமி தாயார் தாமரைப்பூல உட்கார்ந்துருக்காங்க. இரண்டு பக்கமும் யானைகள் வருது. அந்த மாதிரியான ஒரு அழகான குங்குமச்சிமிழ். இதுலயும் நிறைய கெம்பக்கல் ஸ்டோன்ஸ் எல்லாம் பதிக்கப்பட்டு பச்சையும் சிவப்பும் இருக்கிற மாதிரி அழகா பதிக்கப்பட்டிருக்கு. இந்த குங்குமச்சிமிழுடைய ஓப்பனிங் எப்படி இருக்கும்னா, இங்க இருக்கிற நாப் இருக்கு இல்லையா, இது அப்படி இப்படி தள்ளணும்னா வெளியில ஓப்பன் ஆயிடும். இங்கதான் இப்ப குங்குமம் வைக்கக்கூடிய அமைப்பு. திரும்ப அப்படி க்ளோஸ் பண்ணலாம். மகாலட்சுமி தாயார் குங்குமச்சிமிழ் பெருமாளோடு இணைந்திருக்கக்கூடிய தாயாரா இருக்காங்க. குட்டி கிருஷ்ணா குட்டியை நீங்க பாக்குறீங்க. தவழக்குடி கிருஷ்ணர், லட்டு கிருஷ்ணரா அழகா அப்படி வந்து தவழ்ந்து வரக்கூடிய குழந்தை. நம்ம வீட்டுல குழந்தைகள் இருந்ததுனாலே அந்த தவழ கூடிய காலம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். கையில லட்டு ஏந்தி வரக்கூடிய கிருஷ்ணா குட்டியை தான் நீங்க பாக்குறீங்க. அழகான குங்குமச்சிமிழ், நல்ல பெருசாவே இருக்கும். இதனுடைய ஓப்பனிங்கும் இப்படி ஸ்லைடிங் மாதிரி ஃபுல்லா ஒரு அரை வட்டம் அளவுக்கு நம்ம ஓப்பன் பண்ண முடியும். திரும்ப க்ளோஸ் பண்றது இப்படி. ஸோ கிருஷ்ணர் மறையவே மாட்டாரு. இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம், திரும்ப இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு அழகான சுத்தி ஆர்னமெண்டலா நிறைய அலங்காரம் பண்ணப்பட்ட ஒரு குங்குமச்சிமிழ். கீழே பீடம் கூட நிறைய ஒர்க்கு, நகாசு வேலை நிறைய பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரியான பீடம். குழல் ஊதக்கூடிய கிருஷ்ணருடைய கைகள், அந்த கையில புல்லாங்குழல் ஏந்தி இருக்கிற மாதிரியும் மயிர்பீலிகை வச்சிருப்பார் இல்லையா கிருஷ்ணர், அந்த அவருடைய குறியீடுகளா அந்த புல்லாங்குழல் மயிர்பீலி இருக்கும். நிறைய ஒர்க்கு நகாசு வேலை பண்ணியிருப்பாங்க. இந்த குங்குமச்சிமிழுடைய ஷேப்பே பாருங்க, பானை வடிவத்துல இருக்கும். அந்த ஷேப்பா இருக்கட்டும், கீழே இருக்கக்கூடியது அந்த பானையை வைக்கிற பேஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஷேப்ல அழகா பண்ணியிருப்பாங்க. சுத்தி நிறைய ஸ்டோன் ஒர்க்கு, கலர் பெயிண்டிங்ஸ் அது அழகா பண்ணியிருக்காங்க. கல்லும் நிறைய பதிச்சு அப்படி ஒரு கிருஷ்ணருடைய குங்குமச்சிமிழ் தான் இது. இதனுடைய ஓப்பனிங்க இப்படி இருக்கு. பானையை திறந்து வெண்ணெய் எடுக்கிற மாதிரி நம்ம குங்குமச்சிமிழ்லேருந்து குங்குமத்தை எடுத்துக்க முடியும். அழகான பானையை ஓப்பன் பண்ற மாதிரி தான் இந்த குங்குமச்சிமிழை ஓப்பன் பண்ற விஷயம்.
மகா சிவராத்திரி சமயத்துல நான் வாங்கினது தான் ஆதியோகி. ஆதியோகி குங்குமச்சிமிழ் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. அதனால நான் சிவராத்திரி முன்னிட்டு ஒவ்வொரு அக்கேஷனுக்கு ஒன்று ஒன்று வாங்குவேன். அந்த மாதிரி சிவராத்திரி நேரத்துல வாங்கினது தான் ஆதியோகி குங்குமச்சிமிழ். இது உள்ள இப்படி ஓப்பனிங். இங்க பாத்தீங்கன்னா சுத்தி அந்த சைவத்துக்குரிய திருநீர் பட்டை இருக்கிற மாதிரி அழகா ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த திருநீர் பட்டை பீடத்துல ஆதியோகி அமர்ந்திருக்கிற மாதிரியான ஒரு திருக்காட்சி தான். சுத்தி பாத்தீங்கன்னா குட்டி குட்டியான அழகான வேலைப்பாடுகள் இருக்கும். அப்படியே ஒரு பீடத்துல ஒரு சிவ திருமேனி மாதிரி ஒரு சிவலிங்கம் ஆவுடையார் இருக்கிற மாதிரியே இருக்கும். மேல நமக்கு ஆதியோகி இருப்பாரு இந்த திருநீர் பட்டை மேல. ரொம்ப அழகான குங்குமச்சிமிழ். இப்ப நீங்க பாக்குறது துளசி மாடம். நம்ம வெள்ளிக்கிழமையில பூஜைகள் பண்றதா இருக்கட்டும், நம்ம வீட்டுல துளசிக்கு டெய்லியே நம்ம வந்து விளக்கேத்தி இது பூ சாத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. துளசி வந்து ரொம்ப மங்களத்தின் அடையாளமா நம்ம சொல்லக்கூடியது. ஆண்டாள் பாசுரம் எல்லாம் நம்ம திருப்பாவையெல்லாம் படிக்கிறோம் இல்லையா? துளசி மாடம்ங்கிறது நம்முடைய கலாச்சாரத்துல மிக முக்கியமான ஒரு அடையாளம். துளசி மாடத்தோட ஷேப்லயே அழகான குங்குமச்சிமிழ். இந்த மாடம் எப்படி அழகா அலங்காரமா இருக்குமோ அது சுத்தி நாலு பக்கமும் கிருஷ்ணர் இருப்பாரு. நாலு பக்கமுமே கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் இசைக்கக்கூடிய கிருஷ்ணரா இருப்பாரு. துளசி செடி வளர்ந்து இருக்கிறதும் அதுல இலைகள் இருக்கிற மாதிரி உள்ள கூட விட்டு வைக்காம நிறைய ஸ்டோன்ஸ் வச்சிருப்பாங்க. துளசி மாடத்தையே அழகான ஸ்டோன் ஒர்க்ல அலங்காரமா வச்சிருப்பாங்க. அந்த மாடம் எப்படி எவ்வளவு ரியலிஸ்டிக்கா இருக்குங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய நகாசு வேலைப்பாடுகள். ரொம்ப ரொம்ப நான் பிடிச்சு வாங்கின ஒரு குங்குமச்சிமிழ். இதனுடைய ஓப்பனிங் இப்படி பண்ணா துளசி மாடத்திலிருந்தே நம்ம குங்குமம் எடுத்துக்க முடியும். இப்ப பாக்குறது யானை வடிவத்துல இருக்கக்கூடிய குங்குமச்சிமிழ். யானை ரொம்ப ப்ராஸ்பரிட்டிக்கு நம்ம யானையை ஒரு அடையாளமா சொல்ல முடியும். எல்லா விதமான வளமையும் குடும்பத்துல எல்லா நல்ல காரியங்கள் சுப காரியங்கள்லாம் நடக்கணும்னா நம்ம பிள்ளையார் வழிபாடு பண்ணுவோம் இல்லையா? யானை முகத்தான் அப்படிங்கிறதுனால யானை ரொம்ப ரொம்ப சிறப்பானது. யானை இந்த யானை குங்குமச்சிமிழ்ல இந்த முத்துக்கள் தொங்குறது வந்து இங்க ஒரு அழகா இருக்கும். அதே மாதிரி இந்த ஓபன் பண்ற இடத்துலயும் முத்துச்சரம் மாதிரி ஒரு சின்னதா கொஞ்சம் முத்துக்களை அதுல ஆட் பண்ணி வச்சிருப்பாங்க. அது ஒரு குஞ்சம் மாதிரி தொங்குறது ஒரு அழகா இருக்கும். ஓபன் பண்ணா இது உள்ள நம்ம குங்குமத்தை நிரப்பி வச்சுக்கலாம். இப்ப இந்த பீடத்துல பாத்தீங்கன்னா ஃபுல்லா மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. முழுக்க முழுக்க மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. எனக்கு இது என்னமோ பார்க்கும்போது ஒரு நிர்விக்ன லட்சுமி வழக்கு மாதிரியே இருக்கும். பிள்ளையாரும் லட்சுமியும் இணைந்த சொரூபமா தெரியும்.
இப்ப நீங்க பாக்குறது கோயில் போன்ற அமைப்பு, தேர் போன்ற அமைப்பு, எப்படி வேணா நம்ம சொல்ல முடியும். எனக்கு வந்து பார்க்க ஒரு தேர் மாதிரி ஒரு அமைப்புல தெரியுது. கோயிலுடைய அந்த கோபுரம் எப்போ நம்முடைய கர்ப்ப கிரகம், கோயிலுடைய கர்ப்ப கிரகத்துடைய அந்த விதானம் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கிற அமைப்பு. நான்கு பக்கமும் மகாலட்சுமி இருப்பாங்க. நான்கு பக்கத்துலயும் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. அந்த கோயிலுடைய நான்கு திசைகளை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி. கீழேயும் பார்த்தீங்கன்னா நிறைய நகாசு வேலையும் ஸ்டோன் ஒர்க்கும் செஞ்சிருப்பாங்க. இந்த ஓப்பனிங்கை இப்படி நம்ம திறந்தோம்னா உள்ள அழகா நம்ம குங்குமம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான அளவீடு. ஏதாவது நம்ம விசேஷம், கல்யாணம், ஏதாவது ஒரு முக்கிய சுப நிகழ்ச்சிக்கு எல்லாரையும் அழைக்க போறோம் அப்படின்னா இப்படி அழகான குங்குமச்சிமிழை எடுத்துட்டு போய் கூப்பிடும்போது நம்ம மனசுக்கும் ஒரு திருப்தியா இருக்கும், பாக்குறவங்களுக்கும் அது சந்தோஷத்தை கொடுக்கும். ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருக்கக்கூடிய ரங்கநாதருடைய குங்குமச்சிமிழ். அழகா ஆதிசேஷனுடைய திருமேனி தான் இப்ப நம்ம அந்த பீடமா பாக்குறது. அது மேல ஐந்து தலை நாகமா பாம்பு வந்து குடப்பிடிச்சிருக்கிற மாதிரி பெருமாள் அனந்த சயனத்துல இருக்காரு. அவருடைய குறியீடா அந்த நாமம் இங்க இருக்கிறது. அதுக்கு கீழே தான் நமக்கு அந்த ஓப்பனிங் இருக்கும். இந்த ஓப்பனிங்கை பாத்தீங்கன்னா இங்க நம்ம ஓப்பன் பண்ணா இப்படி வெளியில இப்படி திறக்க முடியும். இதுக்குள்ள ஒரு மூடி இருக்கும். இந்த மூடியையும் நம்ம திறந்தோம்னா, அழகா திறந்தோம்னா இது உள்ள குங்குமச்சிமிழ். ரெண்டு லாக், டபுள் லாக் சிஸ்டம் அப்படிங்கிற மாதிரி இதுல ரெண்டு லாக் நம்ம பார்க்க முடியும். ஸோ முதல்ல இதை லாக் பண்ணிட்டா இது ஒரு ஸ்ரீ சக்கர வடிவத்துல இருக்கக்கூடிய ஒரு பீடம் மாதிரி இருக்கும். அது மேல ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்ட பெருமாளை பார்க்க முடியும். இதுலயுமே சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய நகாசு வேலைகள், கொடி மாதிரி அழகழகா ஸ்டோன்ஸ் பதிக்கப்பட்ட விஷயங்கள் பார்க்கறது ரொம்ப அழகான ஒரு அவருடைய அந்த அவர் படுத்துட்டு இருக்கிறதுல அந்த திண்டு இருக்கிறது, அவருடைய கால் கை வச்சிட்டு இருக்கிற அந்த அழகு எல்லாமே தத்ரூபமா ஒரு சிலை வடிக்கிறவங்க எவ்வளவு அழகா நேர்த்தியா வடிச்சிருப்பாங்களோ அப்படி வடிக்கப்பட்டதுதான் இந்த ரங்கநாதருடைய குங்குமச்சிமிழ். இந்த குங்குமச்சிமிழ் ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு குங்குமச்சிமிழ். இங்க பாத்தீங்கன்னா கோயிலுடைய கர்ப்ப கிரகம்னு வச்சுக்கோங்க. ரெண்டு கதவுகள் இருக்கு. கதவுகள்ல துவாரபாலகர்கள் இருக்கிற மாதிரியான அமைப்பு. இத நம்ம திறக்க முடியும். எப்படி திரை விளக்கின பிறகு நம்ம பகவானை பாக்குறோமோ அந்த மாதிரி கிருஷ்ணர் ராதாவும் ரொம்ப அழகா அவங்களுடைய திவ்ய தரிசனத்தை நம்ம பார்க்க முடியும். அப்படி ஒரு அழகான அந்த கலசங்களோட இருக்கக்கூடிய ஒரு கோயில் கர்ப்பகிரக அமைப்புல கதவுகள் திறந்து உள்ள நம்ம பகவானை தரிசனம் பண்ண முடியும். இந்த வெளியில பாத்தீங்கன்னா நிறைய குஞ்சங்கள் தொங்குற மாதிரி மணிமாலைகள் அப்படியே கோத்து வாங்கி சூப்பரா அழகா கோத்திருப்பாங்க.
அதே மாதிரி 3 கம்பார்ட்மெண்ட் இருக்கும். இதுவுமே ஆர்னமெண்டலா அழகழகா இங்க வேலைப்பாடுகளோட இருக்கக்கூடிய குங்குமச்சிமிழா இருக்கும். இதை ஓப்பன் பண்ணா ஒன்னொன்னும் ஒரு ஒரு கம்பார்ட்மெண்ட்டா நம்ம ஓப்பன் பண்ணி அதுல மஞ்சள், குங்குமம், விபூதி, இப்படி என்ன சந்தனம் எது வேணாலும் நம்ம வச்சுக்க முடியும். இது எல்லாமே ஆர்னமெண்டலா இருக்கும். என்கிட்ட இருக்கிறதுல பெரிய பிரம்மாண்டமான ஒரு குங்குமச்சிமிழ் அப்படின்னா இதுதான் நான் சொல்லுவேன். ரொம்ப சிறப்பான அழகான வேலைப்பாடுகளோட இருக்கக்கூடிய குங்குமச்சிமிழ், மகாலட்சுமி தாயார் இருக்கக்கூடிய குங்குமச்சிமிழ். இப்ப நம்ம பார்க்க போறது பிராஸ்ல குங்குமச்சிமிழ். நல்ல ஹெவியா வெயிட்டா இருக்கிறது. பாத்தீங்கன்னா நிறைய தாமரை பூ, அது சகஸ்ர கமலம்னு சொல்லக்கூடிய 1000 இதழ் கொண்ட தாமரை பூ மாதிரி ஒரு ஷேப்ல இருக்கும். பாக்குறதுக்கு நல்ல வெயிட்டா இருக்கும். நிறைய கொள்ளளவு கொண்டது. ஸ்க்ரூ டைப்லாம் இல்லை, அப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம். நிறைய குங்குமம் அதுல வைக்க முடியும். அப்படி வச்சு நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப அழகான குங்குமச்சிமிழ். இப்படி சுத்தும் போது பாத்தீங்கன்னா ஒரு தாமரை அப்படியே வட்டமா சுத்துற மாதிரி ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இந்த குங்குமச்சிமிழும் பிராஸ்ல செய்யப்பட்ட ஒரு குங்குமச்சிமிழ். இப்போ நீங்க பாக்குறது பிள்ளையாருடைய விபூதி டப்பா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அழகான அந்த காலத்துல எல்லாம் விபூதி இப்படிதான் வந்து மன்னர்கள் காலத்துல பெரிய பெரிய பிராஸ்ல தான் வச்சிருப்பாங்க. அந்த டப்பாலாம் இப்படிதான் இருந்திருக்கும் அப்படின்னு நம்மள நினைக்க வைக்கிற அளவுக்கு பெருசா இருக்கும், ஹெவியா இருக்கும். ஒரு பெரிய பெட்டி மாதிரி விபூதி நம்ம இதுல வச்சுக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு பிள்ளையார் குங்குமச்சிமிழ் தான். சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய மகாலட்சுமியுடைய உருவம் போட்டிருக்கும். பிள்ளையாரும் இருப்பாரு. ரெண்டு பக்கம் மகாலட்சுமி, முன்னாடி பிள்ளையார், மேலையும் பிள்ளையார் அப்படிங்கிற மாதிரி சுத்தி வேலைப்பாடுகளும் நிறைய இருக்கும். நல்ல ஹெவியான ஒரு குங்குமச்சிமிழ் தான் இப்ப நீங்க பாக்குறது. இதுவும் பிராஸ்ல செய்யப்பட்டது. இப்ப நீங்க பாக்குறது குட்டி அன்னம் மாதிரியான ஒரு குங்குமச்சிமிழ். இப்படி திறந்தா இது உள்ள இருந்து நம்ம எடுத்துக்க முடியும். அழகா லாக் வந்து இதுல போய் உட்காந்துரும். சூப்பரான அன்னம் மாதிரி ஒரு ஷேப்பு, ரொம்ப அழகா குண்டா இருக்கும். இந்த குங்குமச்சிமிழ் பார்க்க ரொம்ப கியூட்டா, அதனுடைய தோகையை விரிச்ச மாதிரி. ஏன்னா அதுக்கு சின்னதா மயில் மாதிரி பெரிய தோகை இல்லாம குட்டி தோகையா இருக்கும். அந்த தோகையை விரிச்ச மாதிரி ஒரு அழகான குங்குமச்சிமிழ் தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. இதுவும் பிராஸ்ல செய்யப்பட்டது. இப்போ வராகியம்மனுடைய குங்குமச்சிமிழ் தான் பாக்குறோம். இது மேல வந்து நம்ம வெவ்வேறு தெய்வங்களும் இப்ப கிடைக்கிற மாதிரி தெரியுது. ஆனா வராகியம்மன் தான் முதல்ல ரிலீஸ் பண்றப்போ வாங்கினது. வராகியம்மனுடைய திருவுருவ படம் மேல இருக்கும். இதை வந்து நம்ம மரம் மாதிரி இருக்கும். ஸோ க்ளோஸ் பண்ணி இருக்கிறத ஓப்பன் பண்ணி நம்ம இதுக்குள்ள குங்குமச்சிமிழ் அழகா வச்சுக்கலாம். ஹேண்டியா நம்ம எங்கேயாவது டிராவல் பண்ணும்போது நம்ம அம்பாளுடைய குங்குமத்தை எடுத்துட்டு போகணும்னாலோ, இல்லை இந்த டப்பாவை நம்ம எங்க எடுத்துட்டு போனாலுமே கோயில்ல கொடுக்குற குங்குமத்தை இந்த மாதிரி நம்ம ஹேண்ட்பேக்லயே வச்சுக்கிட்டோம்னா அதை இதுல கொட்டி கூட எடுத்துட்டு வந்துட முடியும். அழகான வராகி அம்மனுடைய ஒரு குங்குமச்சிமிழ் தான் இது. மறையோட இருக்கிறது. ஸோ திருகி அப்படியே நம்ம லாக் பண்ணிடலாம். லீக்கேஜ் அந்த மாதிரி எந்த ஒரு சிக்கலுமே இதுல இருக்காது. அப்படி ஒரு அழகான வராகி அம்மன் குங்குமச்சிமிழ். குங்குமச்சிமிழ் கலெக்ஷன்ஸுங்கிறது ஒரு 6-7 மாசத்துக்குள்ளதான் நான் பண்ண ஆரம்பிச்சேன். ஆனா முதல் முதல்ல நான் வாங்கின குங்குமச்சிமிழ் என்னோட மகளுக்காக நான் ரொம்ப ஆசையா வாங்கின ஒரு குங்குமச்சிமிழ் தான் இந்த குங்குமச்சிமிழ். நிறைய ஸ்டோன்ஸ் வச்சு மயில் வச்சு ஜிஆர்டியில அப்போ ரொம்ப வருஷம் முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னாலே இது எவ்வளவு பழசா இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இது வெள்ளியில அது மேல ஆர்னமெண்ட்லாம் ஒர்க்கெல்லாம் பண்ணி நகாசு வேலைகள்லாம் செய்யப்பட்ட அழகான குங்குமச்சிமிழ். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் நவராத்திரியின் போதும் குங்குமச்சிமிழ் வாங்குறத ஒரு பழக்கமா வச்சுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ சமீபத்துல நிறைய ஆயிடுச்சு அந்த பழக்கம். இப்ப பாக்குறது கலச வடிவுல இருக்கக்கூடிய குங்குமச்சிமிழ். இது நான் என்னுடைய ராஜஸ்தான் பயணத்தின் போது நான் வாங்கினது. இது அப்படி ஓப்பன் பண்ணா இங்க நம்ம குங்குமமும் மஞ்சளும் இப்படி எடுத்துக்கலாம். இது ரெண்டு பக்கமும் நம்ம அழகா ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஓப்பன் பண்ணி இங்க மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்துட்டு போகலாம். ரொம்ப அழகா சாதாரணமா அலங்காரத்துக்கு வைக்கிற மாதிரியும் வச்சிடலாம், குங்குமச்சிமிழாவும் பயன்படுத்த முடியும். சூப்பரான மார்பிள்ல செய்யப்பட்டு அழகா கலரிங் பண்ணியிருக்காங்க. இதுலேயுமே நிறைய அந்த ஸ்டோன்ஸ் ஒட்டி வேலைப்பாடுகள் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்க பாக்குறது மயில், மயிலோட தோகை மாதிரி ஷேப்ல இருக்கும், மாங்காய் வடிவத்துல. உள்ளுக்குள்ளேயும் நிறைய தோகைக்கான வேலைப்பாடுகள், உள்ளேயும் ஒரு மயில் போட்டிருக்கோம். நிறைய ஸ்டோன்ஸ் ஒட்டியிருப்பாங்க. இதை அப்படியே ஓப்பன் பண்ணா ஃபுல்லா ஓப்பன் ஆகும். 2 வே இப்படியும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் 360 டிகிரியுமே இது ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகிடும். அந்த மாதிரி இதுல மஞ்சள் குங்குமம் இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது மார்பிள்ல செய்யப்பட்டது. ஃபுல்லா கலரிங் கொடுத்து அதுல ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க. எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரோட அடையாள பொருள்னு வாங்கும்போது நான் இப்ப ராஜஸ்தான் டிராவல் அப்போ வாங்கினது தான் இந்த குங்குமச்சிமிழ். விதவிதமான குங்குமச்சிமிழ் கலெக்ஷன்ஸை நீங்க பார்த்து ரசிச்சிருப்பீங்க. நிறைவா இந்த உட்டுல செய்யப்பட்ட குங்குமச்சிமிழ். இந்த மாதிரி ஒரு ஒரு ஏரியாலையுமே அந்த ஊரோடைய ஸ்பெஷலான விஷயங்களை அவங்க செய்யும்போது அதுல கண்டிப்பா குங்குமச்சிமிழ் அப்படிங்கிறது நம்முடைய பாரம்பரியத்துடைய அடையாளமா குங்குமச்சிமிழ் செய்யறது பார்த்துருக்கோம். எல்லா கோயில்களுக்கும் பக்கத்துலேயுமே அந்த ஊர்ல மர வேலைப்பாடுகளோ அல்லது பிராஸ்ல செய்யப்பட்டதோ அல்லது ஒரு ஜுவல்லரி ஷாப்புன்னு போனா கூட அங்க வெள்ளியில குங்குமச்சிமிழ் ஏராளமான டிசைன்ஸ்ல இருக்கும். இப்படி அந்தந்த ஊர்ல அந்தந்த பொருள் ஒரு முக்கிய இடம் பிடிக்குது அப்படின்னா அதுல குங்குமச்சிமிழ் ஒரு முக்கிய அடையாளமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் இது. இது நான் வந்து ஏன் இது ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு குங்குமச்சிமிழா பாக்குறேன், ஏன்னா நவராத்திரிக்கு ரொம்பவே ஃபேமஸான ஊர் அப்படின்னா நம்மளுடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தசரா மிக சிறப்பா நடக்கக்கூடியது குலசேகரப்பட்டினம்.
குலசை விழாங்கிறது தான் தசரால நம்ம தமிழ்நாட்டுல ரொம்ப ஃபேமஸ். மைசூர் தசரா எந்த அளவுக்கு ஃபேமஸோ அந்த அளவுக்கு குலசையில நடக்கக்கூடிய முத்தாரம்மன் கோயில் திருவிழா தசராவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அந்த கோயிலுக்கு நான் போயிருந்தப்போ இந்த குங்குமச்சிமிழ் வாங்கினேன். நவராத்திரி பிரியையா நான் இருக்கிறதுனால எனக்கு இது ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு குங்குமச்சிமிழ், மனதுக்கு நெருக்கமான ஒரு குங்குமச்சிமிழ். இதோட இந்த காணொலி நிறைவாகுது. இன்னும் நிறைய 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 கலெக்ஷன்ஸை வாங்கிட்டு அடுத்த காணொலியில நம்ம திரும்ப பார்ட் 2 பார்ட் 3ன்னு கொடுத்துட்டே போகலாம். இப்போதைக்கு இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல நான் வந்து இந்த விலைப்பட்டியெல்லாம் சொல்லலை, ஏன்னா வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு சப்ளையர்ஸ்ட நான் வாங்கினது. உங்களுக்கு யாருக்காச்சும் பர்டிகுலராக தேவைன்னா 2-3 இடத்துல வாங்கியிருக்கேன். அவங்களோட டீட்டெயில் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட ஃபோன் நம்பரும் அட்ரஸும் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கலாம். விலை பற்றி அவங்கள்ட்ட நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. இதுதான் நான் எப்போதுமே சொல்கிறது. நான் வாங்குற என்னோட ஓன் பர்ச்சேஸ்க்கு நான் விலைகள் சொல்கிறது கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.